இளமைகளை ஊஞ்சலாடும் வடமாநில அழகான கன்னி பெண்களை வைத்து ஓசூரில் விபச்சாரம். ஒசூர் அருகே தமிழக இளைஞர்களை கவர வைக்கும் வகையில் கர்நாடகா, தமிழகம் உள்ளிட்ட வடமாநில அழகான பெண்களை வைத்து வீட்டில் விபச்சார தொழில் மேற்கொண்டு வந்த இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேர் கைது, இரண்டு கர்நாடகா பெண்கள் மீட்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சிக்குட்பட்ட மூக்கண்டப்பள்ளி நாகம்மா கோவில் தெரு பகுதியில் வீட்டில் விபச்சார தொழில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வந்த ரகசிய தகவலின்படி காத்திருந்து நோட்டமிட்ட சிப்காட் போலீசார் ஆய்வு செய்தபோது பில்லா ரெட்டி என்பவரது வீட்டை வாடகை எடுத்து ஓசூரை சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதான சரவணன், முப்பத்து மூன்று வயதான ரோஜா, கர்நாடகாவை சேர்ந்த முப்பத்தாறு வயதான ராணி ஆகிய மூன்று பேர் வெளிமாநில பெண்களை ஆசை வார்த்தை கூறி அழைத்து வந்து தமிழக இளைஞர்களை கவரவிக்கும் விதமாக விபச்சாரம் நடத்தி வந்தது தெரியவந்ததை தொடர்ந்து இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேரை கைது செய்த போலீசார் விபச்சார தொழிலில் ஈடுபடுத்தப்பட்ட கர்நாடகாவை சேர்ந்த இரண்டு பெண்களை போலீசார் மீட்டுள்ளனர். இந்த நிலையில் சிறு குறு நிறுவனங்களில் பணிபுரியும் இளைஞர்களை குறிவைத்து உல்லாச வாழ்க்கைக்கு அழைத்துச் சென்று பெண்களிடம் ஆசை வார்த்தை கூறி வளரும் தலைமுறை இளைஞர்களை சீரழிக்கும் இந்த பெண்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் வட மாநிலம் ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தான் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறும் என்பது ஏதோ ஒரு அடிப்படையில் பொதுமக்களுக்கு தெரிய வந்த இந்த நிலையில் தமிழகத்திலும் இது போன்ற சம்பவம் நடக்கிறதா என்பது அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.